கேள்வி, எனக்கு வந்து சித்தி அடையணும், தவ சித்தி அடையணும், வைக்கணும், செய்யணும். காட்சிகள் எப்படினாலும் விளைக்கலாம். வினை வினாக்குள்ள ஊழ் வினைக்குள்ளே போகையில் எனக்கு இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இது பண்ணிடணும். தனித்தனியாக கேட்கக்கூடாது. 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு அப்படிங்கிற வினாக்களை யாரும் எழுப்பக்கூடாது இங்கே. ஏன்னா அதுக்குள்ளேலாம் வினைக்குள்ளேலாம் சித்தர்கள் பயணப்பட மாட்டாங்க. அவனை அது எல்லா விஷயமும் ஒரே கேள்வி. இங்கே சபைக்கு வந்துட்டாலே எல்லாம் சரியாகும், படிப்படியாக சரியாகும். ஆனால் எல்லா விஷயங்களையும் ஒப்பிச்சுட்டு சபைக்கு வராமல் சபை வழியில் நடக்காமல் இருந்தால் எதுவுமே இங்கே செய்ய முடியாது, அனுக்கிரகங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிடுவோம். நம்ம கேளுங்க.
திருச்சிற்றம்பலங்க ஐயா.
ஏன்னா தெளிவாக கேட்கணுங்கிறதுக்காண்டி தான் நீங்கள் எந்திரிக்கலே சொல்லிட்டேன். ஒரே வினா, அது எந்த வினா? எனக்கு மனசு நிம்மதி இல்லை, இல்லாட்டி குடும்பம் ஐஸ்வர்யம் அடையணும், இல்லாட்டி யாரா பேரன் பேத்திகளுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா அதை மட்டும் மையமாக வைக்கணும்.
திருச்சிற்றம்பலங்க ஐயா. ஐயா, இந்த பேரன் ஒருத்தன் ஆட்டிசம் குழந்த இருந்தான்ல, அவனை ஒரு இடத்துல ஸ்கூலில் சேர்த்து நல்லபடியாக ஆக்கணும். அது திருச்சியில் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா மெட்ராஸுக்கு கொண்டு போகிறாங்க. ஒரு நிலையில இருந்து பெருமான் பார்த்து நல்லபடியாக ஆக்கணுங்க ஐயா.
அந்த விஷயத்தான் நீங்கள் வாங்கம்மா. அதான் இந்த அம்மா கேட்டது முதல்ல, அங்கேயும் கேட்டீங்கல்ல. இப்போ அந்த பையனுக்கு விபூதி கொண்டு வைக்க விட மாட்டேங்க, அங்கேயே சொன்னைய.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம என்ன பண்ணது? அதாவது அகத்திய பெருமான் நீங்கள் வந்து அதைத்தான் நாங்கள் சொல்லுதோம்.
அதான்
ஏன்னா அவங்க அம்மா அப்பா வரணும், நீங்கள் பாட்டி தான் ஏற்றுக்கிட போகிறது.
சாமானியமாக அவங்க அசைகிறது மாதிரியே இல்லை இங்கே எல்லாம். இப்படியெல்லாம் வாரது மாதிரி இல்லை. இப்போ அவங்களுடைய நோக்கம் அப்படி இருக்குது. எப்படியாவது ஆ
அன்னைக்கே அதை பற்றி அங்கே பேசியாச்சு. இப்போவும் ஏற்கனவே உங்களுக்கு இவ்வளோ விவரங்கள் இங்கே சொல்லியிருக்கு.
ஆ
இருந்தாலும் நீங்கள் சபையோடு பயணப்படுங்க.
ஆ ஆ
என்ன ஒரே இதாக அதையும் பார்த்து செய்வாங்க.
ஆ
உங்கள் வடிவ உங்கள் இதுன்னு ஆ
நிறையா செஞ்சுருக்காங்க ஐயா. நிறையா பெருமான் செஞ்சுருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
சரி, இதையும் வந்து நீங்கள் வந்து என் பேரனுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள் போதும்.
ஆ ஆ அந்த முன்னாடி செஞ்சது
நீங்கள் போய் உட்காந்துக்கோ, நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஆ
மாதிரியே செய்யவா அந்த விபூதி வாங்கிட்டு போய் அவனுக்கு தடை வைக்க முடியலைன்னாலும் என்னையே வச்சுக்க சொன்னீங்க.
அது அகத்திய பெருமான் அதான் சொல்லிட்டாங்கல்ல அன்னைக்கு. இன்றைக்கி வேறு கேள்வி கேட்கலாம்ல.
ஆ அதே மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதே மாதிரியே செஞ்சுக்கோங்க.
அப்புறம் எனக்கு ஒரு தியானம் நல்லா வந்துடணுங்க ஐயா. நான் ஈசா யோகா போய் கற்றுக்கிட்டேன்.
அதான் நீங்கள் வந்து அகத்திய பெருமான் அவர் சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருங்க, எந்திரிச்சு சும்மா உட்காந்துக்கிட்டு இருங்க.
எனக்கு தியானம். ஆ சரி.
இப்படி உட்காரணும் அப்படி உட்காரணும் அவசியம் கிடையாது.
ஆ
பத்மாசனம் போட்டு உட்காரணும்.
ஆ
ஸ்ட்ரைட்டாக முது மட்டும் கொஞ்சம் கோணம் இல்லாமல் செவுத்துல செவுத்துல சாஞ்சி வச்சுக்கோங்க.
ஆ
இல்லாட்டி ஈச்சரில் படுக்கணுனாலும் படுத்துக்கோங்க. இறை சிந்தத்தை அது வச்சு அகத்தியரோட நாமத்தை சொல்லுங்க.
ஆ
இங்கேருந்து விபூதி வாங்கிட்டு போங்க.
ஆ
சிவசபையோட தொடர்பில் இருங்க.
ஆ ஆ.
சிவசபையை பற்றி சொல்லுங்க 4 பேர்கிட்ட. அதை உங்களால் செய்ய முடியும்.
ஆ, அதான்.
அந்த புண்ணியமே உங்களுக்கு புண்ணியமாக புண்ணியத்தோடு சேர்ந்து வினை நிலைகளையெல்லாம் வேற இருத்துரும்.
ஆ.
தவம் கட்டாயம் சித்தியாகும்.
ஆ.
இந்த இப்படி வார எல்லாம் இது மாதிரி எப்போமாச்சும் முடிஞ்ச பட்டம் இங்கே வாங்க.
ஆ.
இப்போ நின்று அகத்திய பெருமான்ட்ட ஆசி வாங்கிக்கோங்க.
ஆ, சரிங்க.
ஆசி வாங்கிக்கோங்க.
ஆ.
இப்போ ஆசி மட்டும் வாங்குங்க.
ஆ.
என்ன அதுக்குள்ளேயே எல்லாம் இருக்கும்.
ஆ.
அகத்திய பெருமான் ஆசிக்குள்ளேயும் வணங்கி நில்லுங்க.
ஆ.
அகத்திய பெருமான் உங்களோட சிவ பயணத்துக்கு, நீங்கள் செஞ்ச தர்ம நிலைகளுக்கு, உங்கள் புண்ணிய நிலைகளுக்கெல்லாம் அவங்க வந்து சபையில் வந்து மிதித்ததுக்கு, கோமாதா பூஜை பார்த்ததுக்கு அகத்திய பெருமான் ஆசி சொல்லுவாங்க.
ஆ. ம். ம்.
இங்கே
சிவா. ம்.
இங்கே நிற்கும்.
நற்பெருமகா நிலையாய் ஏற்றம் கொண்ட கிளைச்சபையில் சபையில் நடைபெற்ற சற்சங்க நிகழ்வில் வந்து அகத்தியன் ஆசி நிலைகளில் சித்தனது ஆசி நிலைகளில் முன்பாக அமர்ந்து அருள்வடிவாய் வணங்கி நின்று தன் இல்ல நிலையது மாறி நிற்க, தன்னுடைய யோக நிலையது மாறி நிற்க ஆசிகள் வேண்டி அருள் நிலையால் அகத்தியன் இட்ட கட்டளையை நற்பெரு நிலையாக ஏற்று நின்று புனர்ஜென்ம கோமாதா பூஜை வந்து சபையில் வந்தமர்ந்து கலந்து அபிடேக நிகழ்வுகளோடு கலந்திருந்து தவநிலைக்குள் அமர்ந்து சிவசற்சங்கம சிவம் ஆற்றி அற்புதமான அருள்மொழிகள் அகத்தியன் ஆற்றுகின்ற அற்புதமான ஆசி மொழிகளிலே தன்னை கலந்து ஏற்றம் கொண்டு சித்தன் முன்பாக வந்து நின்று தன்னிலை மாறுவதற்குரிய அருள் வினை நிலைகளை மாற்றுகின்ற வினா நிலைகளாய் தொடுக்கின்ற சீடரே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் உமை. அருள் வடிவாய் பெறுகின்ற திருநீற்று சாம்பல்தனை இவன் உரைத்தவாறு அதனை கையாண்டு அற்புதமாய் தானும் அணிந்து இறை நாளிகை பொழுதாய் விளங்கும் நற்பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே அமர்ந்து காண்கின்ற தவநிலையில் தவ சபையிருக்கும் திசை நோக்கி நின்று அகத்திய நாமம் தனை மூவேலு முறை 21 முறை உச்சரித்து அற்புதமாக அத்திருநீரினை அணிந்து நின்று வலம் வருகின்ற பொழுது படிப்படியான நிலைகள் அது மாறி நின்று அற்புதமான அருள் வழி காட்டும் உமது தவயோக வாழ்வும் நீர் வினவுகின்ற உம்முடைய சந்ததியரின் வாழ்வும் மாறி நிற்கும். நிச்சயமாய் நீர் சபையோடு நிற்கின்ற பொழுதென்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
21 தடவை. 21 தடவை.
ஆமாம், 21 தடவை சொல்லு. 1 2 மறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எவ்வளோ?
கூட 2 தடவை சொல்லிக்கலாம்.
ஆ, சரிங்க.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி.
ஏன்னா அது சித்தர்களோட டயம் 21லாம் அது சூட்சமாக இருக்குது.
ஆ.
நீங்கள் ஞாபகமாக என்ன முடியலன்னா ஒரு 21 இது உருட்டிக்கோங்க என்ன அது பண்ணிக்கோங்க.
ஆ, உத்திராட்சத்தை வச்சு. ம்.
அதை எண்ணிக்கை மேலேயே நம்பர் நம்ம சிந்தனை போகக்கூடாது.
ஆ.